Hi friends, this number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பூலாங்குடி காலனி மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. ஆயிரத்தி இரநூறு சல்லி கொண்ட தெற்கு பார்த்த பிளாட் ஒரு விலைக்கு வருது. பிளாட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த லேஅவுட்டுடைய பேர் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கார்டன் சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் தான் வருது. எனக்கு பின்னாடி இருக்க லேஅவுட்டு தான், அதை பார்க்கறதுக்காக போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எனக்கு பின்னாடி இருக்க ரோடு எதில் போய் கனெக்ட் ஆகுதுன்னா பூலாங்குடி காலனியில் கனெக்ட் ஆகுது. இப்படி இங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டாக்க இங்கிட்ட ஒரு ஒன்று ஒரு கிலோமீட்டரில் மெயின் ரோடு வந்துடும், அதாவது ரிங் ரோடு வந்துடும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வண்டி வந்துட்டு இருக்கு வந்து பூலாங்குடி காலனிலேருந்து வந்துட்டு இருக்கு. அதாவது பூலா திருவெறும்பூரில் பூலாங்குடி காலனின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த லேஅவுட்டுடைய அட்மாஸ்பியர் பார்த்துட்டு இருக்கோம். அந்த லேஅவுட்டுக்கு பின்னாடி உள்ள வீடுகள் இதெல்லாம் ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதி. இந்த வழியாக தான் நம்ம வரணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரைட் சைடில் ஆறு, லெஃப்ட் சைடில் குடியிருப்புகள் இருக்கும். ரொம்ப அழகான ஏரியா. இப்போ இந்த ரோடுக்கு பேர் வந்து பூலாங்குடி காலனி கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த மெயின் ரோடு இது. இங்கிட்டு இதுதான் நம்ம பிளாட்டு. இங்கேருந்து ஒரு நாலாவது பிளாட்டு தான் நம்ம பிளாட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரிங் ரோடு பாருங்க. பஸ் போ வண்டி போகிறதான்னு தெரியுது பாருங்க. துவாக்குடி ரிங் ரோடு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. விலையை கேட்டால் வியந்து போயிருவீங்க. விலையை பின்னாடி சொல்கிறேன். ஸோ நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்கள் எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் உங்களுக்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதான் பிளாட்டு. உடனே வீடு கட்டிட்டு கூடி வரலாம். மெயின் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு. இந்த பிளாட்டுடைய விலை வெறும் அஞ்சு லட்சம் தான். முடிவான விலை, குறைக்க மாட்டாங்க. இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் போர் போட்டாங்க வீடு கட்டுறதுக்கு. ஸோ அது எல்லாமே குடியிருப்புகள். ஸோ கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டில் நமக்கு வாய்ப்பே கிடையாது. வெறும் அஞ்சு லட்சம் தான். இடத்தையும் அளந்தாச்சு. முப்பதுக்கு நாற்பதுக்கு ஆயிரத்தி இரநூறு சடி தெற்கு பத்து மாதிரி பிளாட் இது. இது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கார்டன்னு போட்டிருந்தாங்க. அந்த லேஅவுட்டு தான் இது. இந்த நம்ம பிளாட்டை கடந்து தான் இந்த குடியிருப்புகளுக்கெல்லாம் போகணும். இது வந்து அட்மாஸ்பியர், ஏரியா அட்மாஸ்பியருக்காக நம்ம உள்ளே வரோம். இபி கனெக்ஷன் இருக்குது. உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். இது ஃபுல்லாக இதில் ஒரு நூறு நூற்றம்பது வீடுகள் இருக்குது. நம்ம பிளாட்டை கடந்து, நம்ம பிளாட்டு மெயின் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு, அதை கடந்தால் தான் இது எல்லாமே இருக்குது இந்த வீடுகள்லாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்து வருது. பதினஞ்சு லட்சத்தில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களே இது ஒரு வாய்ப்பு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.